நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் வந்திருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த முறை திமுகவுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர், ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐ பெரியசாமி அவருடைய வீடு, அவருடைய மகனும் திமுகவுடைய திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமாருடைய வீடு, ஐ பெரியசாமியுடைய மகள் இந்திராணியின் வீடு உட்பட கிட்டத்தட்ட ஆறு இடங்கள்ல இன்னைக்கு காலைக்கு ஆறு மணிக்கே ஆயுதம் ஏந்திய சிஆர்பிஎஃப் வீரர்களோடு அமலாக்கத்துறை அதிரடியான சோதனையில் ஈடுபட்டிருக்கு. இந்த சோதனை குறித்து விசாரித்த பொழுது எதுக்காக இந்த சோதனை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் தமிழ்நாட்டுடைய அன்றைய கருணாநிதி தலைமையிலான திமுக அரசுல வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் இதே ஐ பெரியசாமி. இப்பொழுது கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்காரு. அப்பொழுது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு. அதே போல முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவருடைய தனி பாதுகாப்பு அதிகாரி இருந்த ஜாபர்சுடைய மனைவிக்கு அவர் முறைகேடாக வீடு ஒதுக்கி கொடுத்தாரு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தமிழக லஞ்ச ஒழிப்பு காவல்துறை அதிமுக ஆட்சி காலத்துல திமுக ஆட்சியில் இருந்த அத்தனை அமைச்சர் மேலையும் புகார் அளிச்சு வழக்கு பதிவு செஞ்சாங்க. அப்படி ஐ பெரியசாமி மீதும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கை திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றத்துல அவர் வந்து தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸ் அதிகாரத்தை பயன்படுத்தி ஆஹ் நீர்த்து போக செஞ்சுட்டாரு. அந்த வழக்குல இருந்து விடுதலை ஆயிட்டாருன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சி காலத்துல ஐ பெரியசாமி என அந்த பழைய வழக்குக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தை தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை நாடியது. அந்த வழக்குல தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நீதிபதி வேல்முருகன் ஆறு மாதத்துக்குள்ள இந்த வழக்கை விசாரிச்சு நீங்க வந்து விசாரணையை முடிக்கணும், இந்த அதாவது திண்டுக்கல் நீதிமன்றம் ரத்து செய்யப்பட்ட விடுதலை செய்த வழக்கை மீண்டும் தூசட்டப்பட்டது. மீண்டும் அது திமுக ஆட்சியில் நடந்தது. அந்த வழக்கு அந்த வழக்கினுடைய விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறை இப்பொழுது ரெய்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மள்ட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஏழு அமைச்சர்களுடைய ஊழல் வழக்கு மீண்டும் தூசு திட்டப்பட்டுச்சு. குறிப்பா நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் துணிஞ்சு போல்டா சூமோட்டோவா அந்த வழக்கு எடுத்தார். குறிப்பா கே என் நேரு, அப்புறம் வந்து தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன், அதே போல ஏவா வேலு, பொன்முடி, துரைமுருகன், இந்த ஐ பெரியசாமி, இந்த ஏழு அமைச்சருடைய ஊழல் வழக்கும் தூசட்டப்பட்டுச்சு. அது திமுக ஆட்சி, இந்த ஆட்சியிலே தூசட்டப்பட்டுச்சு. இந்த ஏழு பேருமே ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுகவோட அமைச்சரவையில அமைச்சர்களா இருந்தவங்க. மூத்த அந்த காலகட்டத்தில் போட்ட வழக்குக்கு தான் இவங்களுக்கு அமலாக்கத்துறை தொடர்ச்சியா வந்துச்சு. குறிப்பா செந்தில் பாலாஜி, அவர் திமுக ஆட்சி காலத்துல அமைச்சரா இல்ல, அவர் அதிமுக ஆட்சி காலத்துல அமைச்சரா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் அவர் அமைச்சரா இருக்கும்போது, பதினஞ்சு வரைக்கும் அமைச்சரா இருக்கும்போது போக்குவரத்துல ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லி முதல் ரைடே செந்தில் பாலாஜி வீட்டுக்கு வந்துச்சு. அப்புறம் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார், எல்லாரும் தெரியும். அதன் தொடர்ச்சியாக பொன்முடி வீட்டுக்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட கைது பண்ற லெவலுக்கு போயிட்டு மூணு நாள்ல அவரை பிதுக்கி எல்லாத்தையும் எடுக்கணுமோ எடுத்துட்டு, அதை மீன் பணம், காசு, கரன்சி, டாலர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவரை விட்டாங்க. அப்புறம் ஏவாவேலு வீட்டு ரெய்டு இருந்துச்சு, அவரையும் பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுக்க முடியுமோ எடுத்தாங்க. அதுக்கு பிறகு துரைமுருகன் கதிரானந்த் வீட்டை ரெய்டு எடுத்து அவரையும் முடிஞ்ச அளவுக்கு பிதுக்குனாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் துறை கே என் நேரு அவர்கள் வீட்டில் ரெய்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் காத்தாடி ஊழல் அது இதுன்னு பேசப்பட்டுச்சு. கே என் நேரு, அவருடைய மகன் கதிரவன், இவங்க வீட்டுல ரெய்டு இருந்துச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறது அந்த ஏழு பேர்ல துரைமுருகன் ரெய்டு நடத்தியாச்சு, ஏவாவேலு ரெய்டு நடத்தியாச்சு, ஐ பொன்முடி ரெய்டு நடத்தியாச்சு, அப்புறம் செந்தில் பாலாஜி ரெய்டு நடத்தி முடிச்சாச்சு. மிச்சம் இருக்கிறது தங்கம் தென்னரசு, அனிதா ராதாகிருஷ்ணன், ஐ பெரியசாமி. இப்பொழுது ஐ பெரியசாமி வீட்டுல இந்த ரெய்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை. சென்னையில அவருடைய எம்எல்ஏ ஹாஸ்டல் வரைக்கும் போயிருக்காங்க. தலைமைச் செயலகத்துக்கு போகும்போது தலைமைச் செயலகத்தினுடைய வாயில் கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள்ள அத்துமீறி நுழைச்சிட்டாங்கன்னு சொல்லி இவர் மீது திருவல்லிக்கேணி காவல் நிலையத்துல ஒரு அமலாக்கத்துறை மேலே எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய அந்த கிரீன்வேஸ் சாலையில் இருக்கக்கூடிய அவருடைய வீடு, அப்புறம் அங்க திண்டுக்கல்ல அவருடைய மகள் வீடு, சீலப்பாடில் கூடிய ஒரு மகன் வீடு, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அவர் வீடுன்னு சொல்லி வளைச்சு வளைச்சு அமலாக்கத்துறை ரெய்டை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, ஏற்கனவே நடத்தப்பட்ட ரெய்டுகள்ல என்ன நடந்திருக்கு, இப்போது இந்த ரெய்டுல என்ன நடக்கும்? அமலாக்கத்துறை எதுக்கு வந்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கா, நடந்திருக்கு அப்படிங்கிற சந்தேகத்தை அடிப்படை வருவாங்க. தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு லீஸ்டா சம்பாதிக்கிற அமைச்சர் ஐ பெரியசாமி. திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நம்ம பொறுப்பாளர்கள்ட்ட, திமுக காரங்கிட்ட, அதிமுக காரங்கிட்ட நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் எல்லாத்தையும் விசாரிச்ச போது இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்லயே குறைவா சம்பாதிச்சது, குறைவா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறது, சொல்ல போனா திமுகல ஏதோ பேருக்கு இருக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய அமைச்சர் ஐ பெரியசாமி. திமுகல எப்ப சபரீசனுடைய தலையீடு வந்துச்சோ, திமுக எப்போ இந்த கும்பல் கையில போச்சோ, அன்னைக்கு ஐ பெரியசாமி எனக்கு மாவட்ட செயலர் பதவி வேண்டாம், நீ தந்தாத்தா தரலன்னு சொல்லி மகனுக்கு மட்டும் மாவட்ட செயலர் பொறுப்பு வாங்கிட்டு கிட்டத்தட்ட அமைச்சருங்கிற ரேஞ்சில் தாண்டி ஏதோ ஆத்தூர்ல எம்எல்ஏவா இருக்கும் அப்படின்னு நினைச்சு விட்டாரு. ஆனா அவர் வீட்டுல ரெய்டு. பொன்முடி, இந்த நான் கலைஞர் கூட அரசியல் பண்ணவன், நான் எதுக்கு இவர் கூட அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒதுங்க ரேஞ்சு போய் அமைச்சர் பட்டியலிருந்து தூக்கப்பட்டார். அதே மாதிரிதான் துரைமுருகன், அவருக்கு நீர்வளத்துறை அமைச்சர் இருந்துச்சு, மைன்ஸ் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் புடுங்கப்பட்டுச்சு. நான் ஒரு முறை துணை முதலமைச்சர் இருந்து கூடாதா, நான் ஒரு தடவை துணை முதலமைச்சர் இருந்து பாத்திரக்கூடாதா அப்படிங்கிற ஆசைப்பட்டவர் தான். ஆனா அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டாரு. கிட்டத்தட்ட யாரெல்லாம் திமுக கலைஞர்கிட்ட வேலை பார்த்தாங்களோ அவங்க எல்லாருமே இந்த நான்கு ஆண்டுகள்ல பல்லு புடுங்கப்பட்டிருக்காங்க. இந்த பல்லு புடுங்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சபரீசனோட ஒத்து போகல அப்படின்னா அவங்க பல் புடுங்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே டம்மியான துறைகளுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அப்ப திமுகவுக்கு புதுரத்தம் பாய்ச்சப்படணுங்கிறதுக்காக சபரீசன் இந்த வேலையை பார்க்கறாரு, பழைய ஆட்கள்லாம் கலந்து போய் கிடக்காங்கன்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வச்சா கூட, பழைய ஆட்கள்கிட்ட இவங்களால எதையுமே வாங்க முடியல. அவங்க அவங்க பாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க பாட்டுல என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. கமிஷன் வராது. அப்போ புது ஆளை போட்டதான் கமிஷன் வரணும். அப்படி கமிஷன் தரக்கூடிய ஆட்குள்ள மட்டும்தான் திமுகவும் தன் பக்கம், திமுக சபரீசன், திமுக சபரீசன் திமுக அவர் பக்கத்துல வச்சிருக்காரு. இந்த எல்லா ரெய்டுக்கும் பின்னாடி ஒரு நபர் இருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டுல கடந்த நான்காண்டு ஆட்சியில அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்ட துறை பள்ளி கல்வித்துறை. ஆனா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி வீட்டுக்கு ரெய்டு வரவே இல்லை. மகேஷ் பொய்யாமொழி சம்பாதிக்கிறாரு, ஏவாவேலு சம்பாதிக்கிறாரு, சேகர்பாபு சம்பாதிக்கிறாரு, எல்லாருக்கும் வெளிப்படையா சம்பாதிக்கிறாங்க. இங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் சம்பாதிச்சதை வச்சுதான் ரெய்டு நடத்துறாங்க. சரி, ஐ பெரியசாமி வீட்டுல ரெய்டு வந்ததுக்கு காரணம் ரெண்டு கோடியே ஒரு லட்சம் ரூபாயாம். ரெண்டு கோடியே ஒரு லட்சங்கிறது திமுகவோட அமைச்சர்களுக்கும் திமுகவோட மாவட்ட செயலருக்கும் திமுகவோட எம்எல்ஏக்கும் இந்த விவேக் ஒரு வடிவேல் ஒரு படத்துல விவேக் கூப்பிட்டு அப்படி ஒரு டிப்ஸை போட்டு இங்க பாருங்க, இதெல்லாம் டிப்ஸ் போடுற காசு டுவெண்ட்டி க்ரோஸ் அப்படிங்கிறது நாங்கள் டிப்ஸ் கொடுக்குற காசு மாதிரி. அது மாதிரி தான் இந்த ரெண்டு கோடியே ஒரு லட்சம். ரெண்டு கோடியே ஒரு லட்சத்துக்காக டெல்லியில இருந்து கிளம்பி வந்துக்குது அமலாக்கத்துறை. ஆனா சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய ஆடியோ பேசியது. ஆனா இப்ப வரைக்கும் சபரீசனை தொடல. ஏன் தொடல? வெளிப்படையா அறநிலைத்துறையை வைத்து சேகர் பாபு இந்த நான்கு ஆண்டுகளத்துல பல கோடி ரூபாயை சம்பாதிச்சார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பல பேர் வைக்கிறாங்க. கோவில் சொத்தை பயன்படுத்தி, கோவில் நிலத்தை பயன்படுத்தி உண்டியல் காசை எடுத்துங்கிறாரியா அப்படின்னு வெளிப்படையா குற்றச்சாட்டு வைக்கப்படுது. கட்டடமா கட்டி எல்லா கட்டடத்தையும் இடிக்கிறது, திருச்செந்தூர்ல இடிக்கிறது, பழனியில இடிக்கிறது, எல்லா ஊர்லயும் அது கட்டுறோம் இது கட்டுறோம், புனரமைப்பு பண்றோம், கும்பாபிஷேகம் பண்றோம், அது ஏத்துறோம் இது ஏத்துறோம்னு சொல்லி பில்லா போட்டு தள்ளுறாரு. அதுல கமிஷனை பாக்குறாரு பல கோடி. இந்த கமிஷன்லாம் பத்தாதுன்னு சென்னை மாநகராட்சியில போய் உட்கார்ந்துகிட்டு, அந்த மாநகராட்சிக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா எந்நேரமும் என்ன பிரியம்னு தெரியல, அவர் வந்து மாநகராட்சி மேல அவருக்கு அவ்வளவு அவ்வளவு பிரியம். பிரியத்தின் அடிப்படையில் அவர் போய் மாநகராட்சியிலே கிடக்குறாரு. ஆனா அவர் மேல எந்த விதமான ரெய்டும் வரமாட்டேங்குது. ஏன்னா சபரீசனுடைய ஷேடோ அவர் மேல விழுது. அதே போல என்ன பெரிய பெரிய மனுஷங்கெல்லாம் ஊருக்குள்ள ரெய்டு வந்தாதான் பெரிய மனுஷன் சொல்லுவாங்களா? அப்ப நாங்கெல்லாம் பெரிய மனுஷன் கிடையாதா? தமிழ்நாட்டிலே வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் அதிகமாக நிதி ஒதுக்கப்படுது. பள்ளிக்கல்வித்துறையில வந்து எல்இடியில் ஆரம்பித்து பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. அதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டில் ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்குங்க. ரெண்டு லட்சம் கோடி பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கி கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி நாலு பள்ளிக்கூடங்களை இந்த அரசு இந்த வருஷம் மூடி இருக்கு. காரணம் கேட்டா சொல்றாங்க, அந்த இருநூத்தி ஐம்பது கிட்ட பள்ளிக்கூடம் மூடப்பட்டிருக்கு இல்லையா, அந்த சரௌண்டிங்ல அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல அஞ்சு வயசு குழந்தையே இல்லையா, அதனால புதுசா யாரும் பள்ளிக்கூடத்தை சேரலையா. புது ஜீரோ சேர்க்கை, இருநூத்தி ஐம்பது பள்ளிக்கூடங்கள் ஜீரோ சேர்க்கை, சுழியம் சேர்க்கை நடந்து ஆட்களே சேராம பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிருக்காங்க. அந்த லட்சணத்துல தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை இருக்கிறது. அந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் தமிழ்நாட்டுல அதிகமான நிதி நான்கு ஆண்டுகள ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல பல முறைகேடுகள் நடந்ததாக பல பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நேத்து கூட சீமான் அவர்கள் கூட அந்த குற்றச்சாட்டை வச்சாரு. அப்படிப்பட்ட மகேஷ் பொய்யாமொழியை தொடல. அப்ப அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கும்ல. ஐபி வீட்டுக்கு போறீங்க, பொன்முடி வீட்டுக்கு போறீங்க, யாவாவெளி வீட்டுக்கு போறீங்க, பக்கத்துல இருக்க கே என் வீட்டுக்கு போறீங்க. நான் திருச்சிக்குள்ள இருக்கேன், கே என் வீட்டுக்கு வந்து என் வீட்டுக்கு வரலன்னா அப்புறம் நான் ஒரு பெரிய மனுஷனா ஊருக்குள்ள ஃபார்ம் ஆக வேண்டாமா? அன்பில்லை என்ன எவனா மதிப்பானாயா? ஊருக்குள்ள பெரிய மனுஷன் நான் மதிப்பானா? ஒரு ரெய்டு வந்தா தானே பெரிய மனுஷன். அப்ப பெரிய பெரிய ஆட்கள் போவீங்களா? எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களா? நாங்களும் தானே கொள்ளடிச்சிருக்கிறோம், நாங்களும் தானே நிறைய ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம், எங்க வீட்டுக்கு வர மாட்டீங்களான்னு சொல்லி அவர் மனசு வருந்துமா இல்லையா? அந்த பச்சை புள்ள மனசு வருந்த கூடாதுக்காக அந்த அமலாக்கத்துறை வந்து அன்பில் மகேஷ் வீட்டுக்கு போக வேண்டாமா? அந்த இறக்கம் இல்லை உனக்கு. அப்ப அமலாக்கத்துறை ரெய்டு என்பது கண் துடைப்பு தானா? மாப்பிள்ளை சாரை பகிச்சுக்கிட்டா அமலாக்கத்துறை வயிருமா அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுது. ஏன்னா ஐபிக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒத்து வரல. யோ, நான் கருணாநிதி காலத்திலே அரசியல் பண்ணவன், உங்ககிட்ட அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வேணா நீ அமைச்சர்ல வச்சுல தூக்கி தூர போடு, இந்த முறை சீட்டு கொடுத்தா கொடு, கொடுக்கலாம் போ. எனக்கு ஆத்தூர்ல ஒரு செல்வாக்கு அதை வச்சு ஓட்டு வாங்குவேன், முடிஞ்சா கொடு கொடுக்கலாம் போ. இதோட ரிட்டர்ன் ஆனா கூட பரவாயில்லப்பா, ஏன்னா திமுக வந்து நீக்கினா கூட நான் பாட்டுல ஓரமா ஒரு உறுப்பினராக வாழ்ந்து போறவங்க ரேஞ்சுக்கு தான் ஐபி இருந்திருக்காரு. அப்போ ஐபி ரைடு இது ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டுல போட்ட வழக்கா இருந்தாலும், வருமான வரித்துறை போடப்பட்ட வழக்கா இருந்தாலும், இப்பொழுது அமலாக்கத்துறை வந்திருப்பதற்கான காரணம் ஐபிய இந்த தேர்தலுக்கு தங்கள் கட்டுப்பாட்டை கொண்டு வருவதற்கு அமலாக்கத்துறையை சபரீசன் தான் ஏவி விட்டார் அப்படின்னு முக்கியமான சோர்ஸ் சொல்லுது. அப்படித்தான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சபரீசனுக்கும் பிரச்சனை வந்த உடனே உதயநிதியை தன் கட்டுப்பாட்டுல கொண்டு வர உதயநிதிக்கு இணக்கமா இருந்த ஆட்களை அடிபொடிகளை எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி தனக்கு நெருக்கமான ஆட்கள் மட்டும்தான் எல்லா லாபியும் பண்ணணும், எல்லா கான்ட்ராக்ட் எடுக்கணும், எல்லா கமிஷனும் வாங்கணும், எல்லா வகையான இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபடணும், தான் பினாமி மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கணும்னு சொல்லி கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி உதயநிதிக்கு கீழே இருந்த நண்பர்கள், அன்பு நண்பர்கள், வன்பர்கள் எல்லாத்தையும் மொத்தமா தூக்கி தூர போடுறதுக்கு பத்து நாள் தமிழ்நாட்டில் ரெய்டு நடந்துச்சு. பெரிய பேசும் பொருளாகவே மாறியது. அதுக்கு பின்னணியில நூறு விழுக்காடு சபரீசன் இருந்தார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை. ஏன்னா இந்த ஆட்சியில தும்முனா அது சபரீசன் கேட்டுதான் திமுக காரன் தும்மணும். இந்த ஆட்சியில ஒத்த ரூபா ஊழல் பண்ணா கூட சபரீசனுக்கு முப்பது காசு கொடுக்காம எவனாலையும் ஒத்த ரூபா காசு எடுக்க முடியாது. மண்ணள்ளணுமா, கல்லை வெட்டணுமா, மலையை வெட்டணுமா, இல்ல சத்துணவுல முட்டை போடணுமா, இல்ல வந்து டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்கணுமா, எல்லாத்துக்கும் சபரீசனுக்கு பங்கு போகுன்றாங்க. எல்லார் வீட்டுக்கும் வர ரெய்டு சபரீசன் வீட்டுக்கு ஏன் போகல? ஏன்னா ரெய்டே அங்க இருந்தா வருது. ரியல் அமாவாசைன்னு பல பேர் சொல்லுவாங்க. உண்மையான அமாவாசை யாருன்னா சபரீசன் தான். சபரீசன் தான் இங்க உட்கார்ந்துட்டு இருந்த சுப்பிரமணியபுரம் படத்துல சமுத்திரகனி கேரக்டர் போனை போட்டு இந்த திருட ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, வந்து பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி போனை கட் பண்ணும்ல, அந்த கேரக்டர் சபரீசன் கேரக்டர். அவருடைய தூண்டுதல் அடிப்படையில் தான் எல்லா ரெய்டும் நடக்குது. அதனாலதான் சபரீசனுக்கு இணக்கமான ஆட்கள் சேகர் பாபு தொடர்றது இல்லை, ஏவ வேலை தொடரல, அவரு புழக்க தெரிஞ்சவங்க தொடர சொல்ல மாட்டாங்க. சக்கரபாணியை தொடர்றது இல்லை, மகேஷ் பொய்யாமொழியை தொடர்றது இல்லை. இந்த ஆட்சியில அதிகமான சிறு குறு தொழில்களை வைத்திருக்கிறது தாமோ அன்பரசன், தொடர்றதே இல்லை. காந்தி, ஆர் காந்தி கதர் மற்றும் காதி கிராப்ட்ல மட்டுமே பல முறைகேடு நடந்திருக்கிறது, அதை தொடர்றது கிடையாது. இப்படி முக்கியமான அமைச்சர்கள் சபரீசனுக்கு சரியா பண்ணி கொடுக்கக்கூடியவங்க, சரியா நேக்கு போக்கு தெரிஞ்சவங்க யாரையும் தொடர்றது இல்லை. சபரீசனை பகச்சா ரெய்டு வரும்னா இந்த ரெய்டை நடத்துவதே மேலையா இல்ல சபரீசனாங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. இந்த ஈடு எல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுமா தோணுது? பேசுறானப்பா, வளவளன்னு பேசுறானப்பா, ஆனா பாம்பக்க விட மாட்டானப்பா அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க, ரெய்டு நடத்துறாங்க, முக்கிய தகவல் எடுக்கிறாங்க, முக்கிய ஆவணத்தை எடுக்கிறாங்க, கிளம்பிடுறாங்க. வர்றாங்க, ரெய்டு நடத்துறாங்க, கிளம்புறாங்க. வர்றான், ரெய்டு நடத்துறான், கிளம்புறான், வர்றான், ரெய்டு நடத்துறான், கிளம்புறாங்கிற மாதிரி தான் இருக்க ஒழிய கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஐயாயிரத்தி ஐநூறு ரெய்டு நடத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வழக்குகளை கடந்த நான்கு ஆண்டுகள்ல இடி பதிந்திருக்கிறது. அதுல நாற்பது வழக்குகள் மட்டுமே தண்டனை வாங்கி கொடுத்துருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப ஐயாயிரத்தி ஐநூறு ரெய்டுனுடைய பின்னணி என்ன? அப்புறம் வெறும் ரெய்டு என்பது கண்துடைப்புக்கா இல்ல கமிஷனுக்கா? ஒரு பக்கம் ரெய்டு நடக்கு, இன்னொரு ரெய்டு நடந்த உடனே முக்கிய தலைவர்கள்லாம் கிளம்பி டெல்லிக்கு போறாங்க. டெல்லியில வச்சு என்ன பேசுறாங்க? ரெய்டுக்காக போறாங்களா இல்ல இந்த ரெய்டுல வந்த பணத்தை ஷேர் வாங்குறதுக்காக போறாங்களா? நேரடியா கேட்டா தரமாட்டிருக்காங்க. நீங்க ரெய்டு நடத்தி ஆளுக்கு பிப்டி பிப்டி பண்ணிக்கலாம் தலைவரே அப்படின்னு இந்த தலைமையும் அந்த தலைமையும் எதுவும் டீல் போட்டுருச்சோ? கல்குவாரியில முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லி கரிகாலம், ரத்னம் இந்த மாதிரி வந்து வீட்டில் ரெய்டு பண்ணாங்க. ரெய்டு பண்ணி கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு மேல கடந்த நான்கு ஆண்டுகள்ல இவங்க வந்து கல்குவாரியில வந்து ஊழல் பண்ணிருக்காங்க, முறைகேடு பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த கரிகாலன் சர்வசாரமா தெரிஞ்சிட்டு இருக்காப்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு அந்த கரிகாலன் இடமா வாங்கி போட்டிருக்காராம். சென்னையில செக்மெட்னு ஒரு பார் இடிஞ்சு விழுந்து நாலு ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க இல்லையா, அந்த கரிகாலன் தான். அந்த கரிகால வீட்டுல ரெய்டு இருந்தது, எவனும் கைது செய்யப்படலையே. ஆம் ஆத்மியுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்க, ஆந்திராவில முக்கிய முதலமைச்சருடைய மகளை கைது பண்ணீங்க. இப்படி இந்தியா முழுக்க பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாடு எடுத்தவர்களை கைது பண்ண நீங்க இங்க கல்குவாரில் நடந்த அந்த முறைகேட்டுல கல்குவாரியில முறைகேடு செய்த நபர்களை ஏன் கைது பண்ணல? அப்ப அது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு, வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு, ஊர் முழுக்க தெரியும், தமிழ்நாட்டை சின்ன குழந்தைகிட்ட கேட்டா கூட தெரியும் இங்க ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு. சென்னை மாநகராட்சியில மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குது. நியாயப்படி ரெய்டு நடத்தணும் அப்படின்னா மேயர் பிரியா வீட்டில் நடத்தணும். அது உண்மையிலே நல்ல ரெய்டா இருக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஊழல் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. மாநகராட்சியில ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி ஒதுக்கப்படுது. நாலாயிரம் கோடி பேக்கேஜ் சிங்கார சென்னை பேக்கேஜ்னு போட்டாங்க. அது அப்பட்டமா ஃபெயிலியர். சென்னை மாநகராட்சி தனியார் கொடுக்கப்பட்டு தனியாரிடமிருந்து முப்பது விழுக்காடு கமிஷன் மாதம் மாதம் பெறப்படுகிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு. தமிழ்நாடு முழுக்க பனிரெண்டு மாநகராட்சியில தனியார் கொடுக்கப்பட்டு பனிரெண்டு மாநகராட்சியும் முப்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குறாங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அது யாரு அப்படிங்கறத அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி நாட்டு மக்களுக்கு சொன்னா அமலாக்கத்துறையை வாழ்த்தலாம், வரவேற்கலாம், ஆரத்தி கூட எடுக்கலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.